நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி வந்து மெஷர்மெண்ட் வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன். தனக்குத்தானே மெஷர்மெண்ட், அதாவது தனக்குத்தானே அளவு எடுத்துக்கொள்வது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதாவது இப்படி தான் அளவு எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு முறை இருக்குது. அதே மாதிரி எனக்கு அளவு எடுத்துக்க முடியுமா அப்படிங்கிறது சில டவுட்டுகள்லாம் இருக்கும். அது எல்லாமே வந்து தெளிவாக நான் உங்களுக்கு வந்து அளவு எப்படி எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அந்த மாதிரி அளவு எடுத்து பழக்கிங்க. இப்போ அந்த அளவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து ப்ராப்பராக நம்ம வந்து எப்படி cutting பண்ணணும் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக சொல்கிறேன். நல்லா டெய்லரிங் கற்றுக்கணும், நல்லா ப்ளவுஸ் cutting பழகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து உங்களுக்கு ரொம்ப எக்ஸ்கியூஸ் பண்ணி கேட்டுக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இடையில இடையில மிஸ் பண்ணி மிஸ் பண்ணி தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்த்துட்டு இடையில உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. ஒரு சில வீடியோக்களில் அப்படி தான் கேட்டிருந்தீங்க. நான் யாருன்னு நான் குறிப்பிட்டு சொல்லலை, யாருன்னு எனக்கு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து எல்லாமே தெளிவாகும். ரெண்டாவது வந்து நீங்கள் சூப்பராக வந்து cutting வந்து தெரியல, cutting வந்து வராதவங்களுக்கு செம்மையாக வரும். இதில் நிறைய ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. இடையில இடையில நான் ஏதாவது வந்து சில விஷயங்கள் சொல்லுவேன். அப்போ வந்து நீங்கள் வந்து ஐயோ இது மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதனால் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுங்க. ஆல்ரெடி நான் வந்து மெஷர்மெண்ட் வந்து நான் எப்படி எடுக்கணுங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து சொல்லிகிட்டே இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 36 சைஸ் பிரகாரம் தான் உங்களுக்கு வந்து நான் வந்து அதாவது என்னை நானே அளவு எடுத்துருக்கிறேன். அந்த அளவு வந்து உங்களுக்கு இருந்தால் நீங்கள் எப்படி வந்து என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதாவது 36 சைஸு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துங்க. நான் ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்கிறேன், பார்த்து தெரிஞ்சுங்க. இது வந்து 2x2 blouse bit எடுத்துருக்கிறேன். இந்த ப்ளவுஸ் பிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். அதாவது 1 மீட்ரு 1.25 மீட்ரு பிட்டு இருக்குது. நீங்கள் அதை எடுத்து வந்து வச்சு இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. இப்போ வந்து தெளிவாக பாருங்கள், எந்த வித மடிப்பும் இல்லாமல் நான் அயன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி வச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 2x2ங்கனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்கேல் அளவுக்கு இங்கே பாருங்கள், இப்படி கோடு போட்டுங்க. சிலருக்கு வந்து மடிக்கிறதுக்கு வந்து துணி வந்து எக்ஸ்ட்ராவாக கேட்குறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.75 இன்ச்சு, சரிங்களா? இங்க பாருங்கள், ஸ்கேல்லேருந்து தள்ளி வச்சுக்கோங்க. ஒரு 1.75 இன்ச்சு போதுமானது தான், சரிங்களா? இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. சில பேர் 2 இன்ச்சு வைப்பாங்க, அது ரொம்ப தேவையில்லாமல் அதிகமாகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு இங்கே ஒரு மடிப்பு அப்படியே மடிச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. இந்த 1.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன். அதாவது தன்னைத்தானே அளவு எடுத்துக்கொள்வதுங்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன் நான் ஹைட் வந்து எவ்வளோ வைக்கணும்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான சைஸ் ஹைட் இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போவுமே வந்து சரி 13.5 14 வைக்கலாம். 14.5 15ங்கிறது அதுக்கப்புறமா வைக்க வேண்டியது. அதாவது நல்லா ஃபிட்டிங் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். எடுத்தோடனே நீங்கள் 14 15 அப்படிங்கிறது போயிடக்கூடாது. இது நார்மலாக வந்து நான் 14 வைக்கிறேன் ஹைட்டு, சரிங்களா? இப்போ பாருங்க, 14 வைக்கிறேன். இப்போ வந்து ஷோல்டரில் பிடிக்கிறதுக்காக ஒரு 1/2 இன்ச்சு தள்ளி வைக்கணும். சரிங்களா? ரெண்டு கோடாக போட்டுட்ருப்பாங்க, தேவையில்லை. இது பாருங்கள், கரெக்டாக 14 வச்சுங்க. 14 வச்சு இப்படி ஒரு கோடு போடுங்க. இந்த ஸ்கேல் எடுத்துங்க. ஸ்கேலில் கரெக்டாக இங்கே பாருங்க, இப்படி கோடு போட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நான் உங்களுக்கு வந்து நேற்று வந்து சொல்லியிருப்பேன் எவ்வளோ இருக்குன்னு. 17 இன்ச்சு என்னுடைய ஷோல்டர் இருக்குது. இப்போ உங்களுக்கும் 17 தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கட் ப்ளவுஸ் தான் நான் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கட் ப்ளவுஸ் ஒன்று, போட் நெக் ஒன்று, க்ளோஸ் நெக் ஒன்று, மூணு வந்து cutting போட போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் கட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன், எப்படி cutting பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு வேறு வேறு வீடியோக்கள் சொல்லிடுறேன். இப்போ வந்து கட் ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து cutting இப்போ வந்து பண்ண போகிறோம். இப்போ 17 இன்ச்சு ஷோல்டர் இருந்தது. சரிங்களா? இங்கே பார்த்துங்க, 17 இருந்தது. இந்த 17ல் பாதியாக போட்டோம்னா 8.5 வருது. 8.5லாம் வைக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு விஷயத்தை தெரிஞ்சுங்க. இது வந்து கட் ப்ளவுஸு. நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க, நெக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாத்துக்கும் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்கும் சரி ஃப்ரண்ட்டும் சரி. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்க போகிறீங்க, உங்களுக்கே நீங்கள் தைக்க போகிறீங்கன்னாலும் சரி, வேற ஒருத்தர் நீங்கள் தைச்சி கொடுக்க போகிறீங்க அப்படின்னாலும் சரி, 6.5 வச்சுங்க. பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டுக்குமே 6.5 வச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த 6.5 நீங்கள் வைக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து ஷோல்டர் எவ்வளோ வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், கரெக்டாக 6.5 வைங்க. 6.5ங்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 6.5ங்கிறது வச்சுங்க. 6.5 வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுங்க. இப்போ இது வந்து ஃபினிஷிங் எவ்வளோ வரணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா 1/2 இன்ச்சு இங்கே போயிடும், ஸ்லீவ்ஸ் வைக்கும்போது போயிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச்சு வரும். 6 6 12 தான் ஷோல்டரே வரும். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படி வந்து கட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா 16 இன்ச்சு. சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒன்றுமே இல்லை, இங்கேயே வச்சுங்க. இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒன்று இப்படி வச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 8 8 16 9.5 இன்ச்சுங்கிறது எங்கே வருதுன்னு பார்த்துங்க. இந்த இடத்துல வரும். ஒரு மதிப்பாக தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படியே கோடு போட்டுங்க. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டுக்கு தான் உங்களுக்கு போட்டேன், உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த சைஸு பிரகாரம் இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் வந்து வச்சுட்டோங்களா, இங்கே இல்லை மேலெல்லாம் இறக்கி வைக்க வேணாம், அப்படியே வச்சுங்க. மேலே கோட்டுக்கிட்ட கரெக்டாக 6 இன்ச்சு. இது பார்த்தீங்களா, இந்த அப்ராக்சிமேட்டாக போட்டாலும் இங்கே வந்துருச்சு. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், அவ்வளோதான். இப்போ ஒரு கோடு போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கேல் ஒன்று வாங்கி வச்சுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி வந்து கரெக்டாக மார்க் பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 36 இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு சொல்கிறேன், 36 இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து 40 இருக்குதுன்னு வச்சுங்களா, உங்களோட ஜஸ்ட் நான் சொல்ல வரேன், 40 இருக்குது அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அதுலேருந்து 4 இன்ச்சு ப்ளஸ் பண்ணணும். இப்போ நான் எது என்னென்ன சைஸ்க்கெலாம் எப்படி எப்படி ப்ளஸ் பண்ணணுங்கிறத சொல்லிடுறேன். இப்போ என்னுடைய பாடி மெஷர்மெண்ட் 36 அப்படின்னா இங்கே பாருங்க, 1 2 3 4. இந்த 4 இன்ச்சுங்கிறது சுற்றளவு, உடம்பு சுற்றளவில் 36 இருந்தது பார்த்தீங்களா. 1 2 3 4 இன்ச்சு வந்து அதிகமாக வைக்கணும். அப்போ அதிகமாக வைக்கும்போது என்ன வரும் கேட்டிங்கன்னா 20, அதில் பாதி 10. சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த 10 இன்ச்சு தான் இங்கே வைக்கணும். இந்த 10 இன்ச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபினிஷிங், அதாவது தைச்சதுக்கப்புறம் வர வேண்டிய மெஷர்மெண்ட் இதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், 10 ஆச்சுங்களா? அப்படியே 4ஆக போட்டிங்கன்னா அவ்வளோ வந்துச்சு, 40 இன்ச்சு வந்துச்சு. இது கரெக்டாக வந்துடும். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? இப்படி தான் வந்து கட்டிங்கிறது பண்ணணும். இப்போ நம்ம 36 எடுத்துகிட்டு 36 இங்கே வச்சு வெட்டினா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நெக்கு நம்ம இங்கே தான் வச்சுருக்கிறோம், போட முடியாது, பட்டன் போட வராது, டைட்டாக இருக்கும், போடவே முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். இந்த 4 இன்ச்சுங்கிறது வந்து சுற்றளவில் நம்ம வச்சே ஆகணும். சரிங்களா? இப்போ வந்து ஜென்ஸு ஷர்ட்டு வருதுன்னு வச்சுக்கலாம். ஜென்ஸு சட்டை வருதுன்னா அதோட மெஷர்மெண்ட்டு வேறு மாதிரி வரும். அதே மாதிரி வந்து போட் நெக்காக இருந்தால் அதோட மெஷர்மெண்ட்டு கொஞ்சம் வேறு மாதிரி வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லோ நெக்கு, அதாவது உங்களுக்கு சொல்கிறேன் தெளிவாக, இங்கே பாருங்கள், ஒரு 10 இன்ச்சு 10.5 இன்ச்சு 11லாம் வைக்கிறீங்க, இந்தளவுக்கு லோ வைக்க போகிறீங்கன்னா இதோட மெஷர்மெண்ட்டு வேறு மாதிரி வரும். அதாவது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதாவது இந்த 4 இன்ச்சு, அந்த 4 இன்ச்சு தேவையில்ல, அப்படியே என்ன இருக்குதோ அதான் வைக்கணும். 9 9 18 36, அந்த 36ங்கிறது ஃபினிஷிங்கில் இங்கே வைக்கணும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே வச்சிடணும். இங்கே வச்சிட்டோம்னா அப்போ என்ன ஆம்கோல் சின்ன வந்து குட்டியாக வந்து தானே இருக்குது அப்படின்னு டவுட் வரலாம். அப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஷோல்டர் பார்த்தீங்களா, இங்கே கொண்டு வரணும், இங்கே கொண்டு வரணும். அதாவது ஷோல்டர் வந்து 10 இன்ச்சு தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம லோ நெக்கு வந்து இறக்கிட்டோம். இறக்கிட்டதுக்கப்புறம் ஷோல்டர் வந்து என்ன ஆகும்னா வலிஞ்சிரும், இறங்கிரும். அதனால வந்து இதை இப்படி கொண்டு வரணும். அப்போ இப்படி கொண்டு வந்துட்டோம்னா இங்கே பாருங்க, இப்படி ஸ்ட்ரைட்டாக வந்துடும். இப்படி போடும்போது இதுக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அது இங்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ வந்து பக்காவாக ஃபிட்டிங் செம்மையாக வரும். இதுதான் ப்ராப்பராக cutting பண்ண வேண்டிய முறை. இது உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். எந்த விதமான டவுட்டாக இருந்தால் நீங்கள் கேளுங்க. நிறையா விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் நான் ஒவ்வொன்றா வீடியோ cutting வீடியோ போடுவேன், பார்த்து நல்லா செம்மையாக நீங்கள் கற்றுங்க. இப்போ வந்து நம்ம முடிஞ்சுங்களா? இப்போ வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். சரிங்களா? அது போட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இடுப்பு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா, ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 32. இங்கே பாருங்கள், 32. அதில் பாதி வந்து பார்த்தீங்கன்னா 16 வரும். அதுலேயும் பாதியாக போட்டுக்கிட்டோம்னா 8 இன்ச் வரும். சரிங்களா? 8 இன்ச்சு இங்கே வந்து வச்சுக்குங்க. 8 இன்ச்சு வச்சுட்டிங்களா? இங்கே பாருங்கள், இது வந்து சும்மா அப்ராக்சிமேட்டு தான். அதுலேருந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக வந்து 2 இன்ச்சு வைங்க.
2 இன்ச்சு வந்து போதுமானது. சரிங்களா? 2 2.5 கூட வைக்கலாம், நீங்கள் 2 இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்படி வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக அந்த ஸ்கேலு எடுத்துக்கங்க, இப்படி போட்டுக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஃபினிஷிங் 20 தான் நான் சொல்லிடுவோம். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு வந்து நம்ம வந்து ப்ளஸ் வைக்கணும். இது வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து துணி வந்து எக்ஸ்ட்ராவாக விடுறது, இதுதான் நம்ம ஃபினிஷிங்கு. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக துணி விடுவோம் பார்த்தீங்களா, அது. சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இங்கே பாருங்கள், கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாருங்கள், இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சு, ஹாஃப் இன்ச்சுங்கிற 1 இன்ச்சோட இந்த சைடு வந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல அதிகமாக துணி இருக்கனால உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா புதுசாக பழகிறவங்க இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணிடுவாங்க, சின்ன சின்னதாக வெட்டிடுவாங்க. இந்த இடத்துல மெயின் வந்து இந்த இடத்துல வந்து கரெக்டாக நீங்கள் கட் பண்ணி மெஷர்மெண்ட் பிரகாரம் இங்கே வச்சிட்டிங்கன்னா போதும். இந்த இடத்துல கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு பழகணுங்கிறதுக்கு நான் சொல்ல வரேன். இதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும், அதுக்காக சொல்ல வரேன். இப்படி பாருங்கள், இப்படி கோடு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல். இங்கே பாருங்கள், கரெக்டாக 1.5 இன்ச்சு வந்துருச்சு. இந்த 1.5 இன்ச்சு துணி மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டுருங்க. இதில் தான் நம்ம அர்க்காத்து போட போகிறோம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வர வேண்டிய ஃபினிஷிங். இது பார்த்துங்க, பார்த்தீங்களா, கரெக்டாக 8 இன்ச்சு வந்து வந்துருச்சு. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து நெக்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருங்க, இந்த ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சின்னது பெருசுங்கிறது கேட்பாங்க. உங்கள் விருப்பம் தான், நீங்கள் வந்து எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். நான் வந்து 2 இன்ச்சு வைக்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 2 இன்ச்சு வைக்கிறேன். இங்கே ஹாஃப் இன்ச்சு வந்து தைக்கிறதுக்கு போயிடும். இப்போ வந்து 2 இன்ச்சு வைக்கிறேன். இந்த கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1/4 இன்ச்சு போயிடும், தைக்கும் போது போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2.25 நான் வச்சு ஒரு கோடு போட்டுக்கிறேன். இப்போ வந்து நெக்கு பேக் நெக் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 6.5 வைக்கிறேன். இது வந்து ஷோல்டர் இறங்கிறதுக்குலாம் வாய்ப்புகளே கிடையாது. இப்போ நீங்கள் ஷோல்டர் அதிகமாக வச்சிட்டிங்கன்னா தான் இறங்கும். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு இந்த இதுக்கு வந்து கரெக்டாக இது வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு வந்து 40 சைஸு அப்படி இருக்குன்னா எந்த சைஸாக இருந்தாலும் இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்ல. இது வேணால் நீங்கள் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு அதிகம் பண்ணிக்கலாம். அதாவது இது 36, நீங்கள் பாடி வந்து 40 சைஸு 38 அப்படின்னா ஒரு ஹாஃப் இன்ச்சு அதிகமாக வைங்க. இதே 40 சைஸ்னால் இன்னொரு 1 இன்ச்சு நீங்கள் அதிகம் பண்ணலாம். அதாவது ஷோல்டரை கொஞ்சம் அதிகம் பண்ணுங்க, 1 இன்ச்சு. இந்த சைஸ்க்கு இது ஓகே. ஒரு வேறு வேறு சைஸ் மாறும்போது நீங்கள் ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணிங்க, அவ்வளோதான். வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல. நெக்கும் அதே மாதிரி தான். இந்த நெக்குக்கு தான் நான் சொல்ல வரேன். அதாவது நெக் வந்து 6.5 இன்ச்சு வைக்க போகிறீங்கன்னா ஓகே, நான் இறக்க போகிறேன்னா அதுக்கு மாறும், புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படி வந்து கோடு போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த ஸ்கேலை வச்சுங்க, நீங்கள் அழகாக இப்படி ரவுண்டாக மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பேக் உண்டானது கட், அதாவது மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து அழகாக இங்கே வந்து வெட்டிக்கலாம்.
மறக்காமல் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுவாங்க, பண்ணாமல் இருக்காதீங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, எனக்கு டைம் இருக்கிறப்ப நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இது வந்து மடிச்சு தைக்கிறதுக்காக தான் நம்ம வந்து போட்டிருக்கிறோம். இப்போ இது வந்து 2x2 அப்படின்னா இவ்வளோ போட்டிருக்கிறோம். இது லைனிங்காக இருந்தால் நீங்கள் வந்து இவ்வளோ வந்து போட்டிங்கன்னா போதும், மடித்து உள்ளே வச்சு தைச்சிக்கலாம். இப்போ வந்து கழுத்து சின்னதாக இருக்குன்னா என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, நெக்கை நான் வந்து வெட்டிக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், அழகாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேக் வெட்டிட்டோம். பேக் எப்படி வந்துருக்குன்னு நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா, அழகாக யூனுக்கு அழகாக செம்மையாக வந்துருக்குது. இதில் நீங்கள் மாடல் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், டைமண்ட் நெக்கு எது வேணால் போட்டுக்கலாம். இந்த சைஸ்க்கு நான் சொல்ல வரேன். வேறு நெக்கு வேறு சைஸாக இருந்தாலும் நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கலாம். இந்த சைஸுக்கு ஷோல்டர் இறங்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இந்த ஷோல்டர் நீங்கள் அதிகம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இறங்கும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பேக் வெட்டிட்டோம். இதை வந்து ஃப்ரண்ட் நம்ம வெட்டிக்குவோம். இங்கே பாருங்கள், இந்த மடி ஓப்பன் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மெயினாக பார்த்துக்குங்க. சொல்ல ஆரம்பத்தில் மறந்துட்டேன். ஃபோல்டு வந்து நம்ம பக்கம் வச்சு கட் பண்ணணும். இது ஆப்போசிட்டாக போடும்போது திருப்பிக்கணும். இப்படி பார்த்தீங்களா, அந்த பக்கம் ஃபோல்டு இந்த பக்கம் போயிடுச்சு, இந்த பக்கம் இருக்குது. இப்படி பாருங்கள், இப்படியே நான் கரெக்டாக இப்படி மேலே வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கிராஸ் கட்டிங் ஸ்ட்ரைட் கட்டிங் வெட்டணுமா, இல்லை எனக்கு இதுதான் செட் ஆகுமா அப்படிங்கிறது டவுட் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நார்மல் cutting ஸ்ட்ரைட் கட்டிங்கே போட்டுக்குங்க. உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த பிரகாரம் இந்த சைஸ் பிரகாரம் இல்லை வேறு சைஸு 40ஓ இல்லை 38ஓ 42ஓ அது எந்த சைஸாக இருந்தாலும் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் கட் பண்ணி தைச்சி போட்டு பாருங்கள். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் ஃப்ரண்டில் கொஞ்சம் டைட் வருது, டைட்டாக இருக்குது, லூஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா அப்படியே கிராஸ் போட்டுங்க, செம்மையாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான இது ஃபிட்டிங் அதாவது டைட்டுங்கிறது இல்லாமல் கரெக்டாக அழகாக செம்மையாக இருக்கும், ஃபிட்டிங் செம்மையாக வரும். கிராஸ் கட்டிங் நீங்கள் அப்படியே மாற்றிக்கலாம். சரிங்களா? பாருங்கள், இப்படியே வந்து ஸ்ட்ரைட் கட்டிங் நான் போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் கட்டிங்கு நீங்கள் மேலே இப்படியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், இப்போ கட் பண்ணி இருந்துறீங்களா, அதில் மேலே அழகாக பாருங்கள் இப்படியே மார்க் பண்ணிங்க. அழகாக அப்படியே ஒரே மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்கேல் அப்படி வச்சுங்க, முக்கால் இன்ச்சு தள்ளி இப்படி ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இந்த இடம் மடிக்கிற இடம் கரெக்டாக இந்த இடத்துல இப்படி ஒரு கோடு போட்டுருங்க, ஸ்ட்ரைட்டாக அப்படி போட்டுருங்க. இப்போ இந்த இடத்துலையும் வந்து கரெக்டாக அப்படி ஒரு கோடு போட்டுருங்க. இந்த இடத்துல சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்படி ஒரு கோடு போட்டுங்க. பாருங்க, உங்களுக்கு போட்டிங்களா, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சரியாக விழுகலை, அதுக்காக போட்டேன். இப்போ இந்த இடத்துல நம்ம கோடு போட்டுருக்கோம் தெரியுங்களா, அதுக்கு நேராக அப்படி ஸ்கேலை கரெக்டாக நேராக இருக்கான்னு பார்த்து வைங்க.
அவ்வளோதான், ஸ்ட்ரைட் அப்படின்னு போட்டுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே 1.5 இன்ச்சு தள்ளி இப்படி ஒரு கோடு போட்டுங்க அர்க்காத்து போகிறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து ஃப்ரண்ட்டை வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம் பேக்கை வச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ பாருங்கள், இப்போ ஷோல்டர் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா லெவலாக வச்சுருக்கிறோம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது கழுத்து வந்து ப்ராடாக வந்து வந்துடும். அதனால வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா முக்கால் இன்ச்சு வந்து தள்ளி நீங்கள் வந்து இதை கட் பண்ணி எடுத்துருங்க. அப்போ வந்து ஃப்ரண்டில் வந்து ஃபிட்டிங் செம்மையாக வரும். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பிடிச்ச மாதிரி வரும். ஏன்னா பேக் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராடு வரதுனால வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கரெக்டாக ஃபிட்டிங்காக போய் உட்காரும். ஃப்ரண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது உடம்பு வந்து கொஞ்சம் குறுகுன மாதிரி ஃப்ரண்டில் வர்றதுனால இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்டில் வந்து இந்த இடத்துல லூஸ் வரும், துணி வந்து இந்த இடத்துல லூஸ் வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல முக்கால் இன்ச்சு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே டைட்டாக இழுத்து பிடிக்கும், கரெக்டாக ஃபிட்டிங் செம்மையாக இருக்கும். அதனால தான் இந்த முக்கால் இன்ச்சு வந்து நம்ம வந்து மார்க் பண்ணுறது. சரிங்களா? இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். இந்த முக்கால் இன்ச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. அதாவது டைட் வந்துருமோ லூஸ் வந்துருமோலாம் எதுவுமே வராது. முக்கால் இன்ச்சுனால எந்த பிரச்சனையும் வராது. இப்போ முடிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வந்து நெக் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, 6.5 இன்ச்சு வைக்கிறேன். 6.5 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெக்கு எப்படி வேணாலும் மாடல் வச்சுக்கலாம். நான் ரவுண்ட் நெக்கு வைக்கிறேன். இங்கே பாருங்க, ரவுண்டு you எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோக்கு பட்டிக்கு உங்களுக்கு வந்து எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு தெரியாமல் இருப்பீங்க. இப்போ இந்த சைஸ் பிரகாரம் இந்த பார்த்தீங்கன்னா நார்மல் ஹைட் இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க பாருங்க 3 இன்ச்சு வச்சுக்கோங்க போதும். 3 3.25 வரைக்கும் வைக்கலாம். நான் 3 இன்ச்சு வச்சுக்கிறேன். பாருங்க, ஆப்போசிட்டில் அப்படியே 3 இன்ச்சு வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டேட் வந்து எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும். இப்போ இந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 3.5 இன்ச்சு வைக்கலாம். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து கொஞ்சம் அதாவது 38 சைஸு வருது அப்படின்னா நீங்கள் 3.75 4 இந்த மாதிரி வைக்கலாம். 40 சைஸ் அப்படின்னா 4 4.25 இப்படி வந்து அதாவது சைஸு ஏற ஏற கொஞ்சம் நம்ம வந்து தள்ளிட்டே போகலாம். இதை வந்து தள்ளிட்டே போகணும். 4.25 4.5 அப்படிங்கிறது வச்சுக்கலாம். சரிங்களா? இந்த சைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5ங்கிறது கரெக்டாக இருக்கும். நான் 3.75 வச்சு இந்த பாருங்கள் இந்த இடத்துல இப்படி ஒரு சின்னதாக மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேல் பிரகாரம் இங்கே பாருங்க இப்படி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் மேலே வந்து நம்ம வந்து 1/2 இன்ச்சு ஷோல்டருக்காக பிடிப்போம். சரிங்களா? இங்கே பாருங்க இப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த மெயின் டேட்டோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பாருங்கள் 13 இன்ச்சில் நிறுத்திடுங்க, அவ்வளோதான். சரிங்களா? இந்த 13ல் வந்து என்ன பண்ணுங்கள், இப்படியே ஸ்கேலை வச்சுக்கோங்க, இப்படியே கோடு போட்டுருங்க. கோடு போட்டிங்களா? இப்போ வந்து இதோட ஹைட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2.75 இன்ச்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா 3 இன்ச்சு கூட வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள் 3 இன்ச்சு வச்சுக்கோங்க.
3 இன்ச்சு வச்சு என்ன பண்ணுங்கள், கரெக்டாக இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகலம் இருக்குது பார்த்தீங்கன்னா, மெயின் டாட்டோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக இருக்கிறாங்க, நார்மலான சைஸில் இருக்கிறாங்க, நார்மலாக இருப்பாங்க. அந்த 36 சைஸுங்கிறது நார்மலாக இருக்கிறவங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1.25 இன்ச்சுங்கிறது வச்சிங்கன்னா போதும். இந்த பக்கம் 1.25 சென்டர் அப்படி வச்சுட்டு இந்த பக்கம் 1.25. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், 1.25 வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 1.25 வச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது 1.25 வச்சு இப்படி மார்க் பண்ணிட்டீங்க. கரெக்டாக அந்த வளைவு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஸ்கேல் அப்படி கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாருங்கள், கரெக்டாக அப்படி வந்துருங்க. நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா தைரியமாக போட்டுருங்க. கோடு போட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மதிப்பு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இந்த கார்னரு இதுக்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துருச்சு. சரிங்களா? இப்படி கோடு போட்டுருங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், அவ்வளோதான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுங்களா? அந்த பாயிண்ட் வந்து கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மேலே ஆஃப் இன்ச்சு போயிடுச்சு தெரியுங்களா? பிடிச்சிட்டோம்னா இங்கே பாருங்கள், இந்த சென்டர் பாயிண்ட்டுங்கிறது 9 இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். இந்த சைஸ்க்கு உண்டானவங்களுக்கு, நார்மலான ஹைட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மெயின் சென்டர் வந்து 9 இன்ச்சுங்கிறது கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஹைட்டாக இருந்தாங்கன்னா 9.5 10ங்கிறது கொஞ்சம் வேரியேஷன் வரும். மற்றபடி நார்மலாக இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இதுதான் வரும். கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சு தான் முன்ன பின்ன வரும். சென்டர் கரெக்டாக பார்த்துங்க, 9 இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யோக் பட்டி இங்கே மார்க் பண்ண தெரியுங்களா? அதை வந்து இப்படியே கொண்டு போங்க, அவ்வளோதான். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், அழகாக இதை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் எந்த சைஸ் கட் பண்ணுறதா இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த 13 13ங்கிறது நீங்கள் ஆல்ரெடி வச்சுக்கலாம். அதாவது இந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறாங்க பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 13 வச்சுட்டோம் பார்த்தீங்களா? இப்போ வந்து நீங்கள் 38 சைஸு அப்படின்னு வச்சிங்கன்னா அவங்களுக்கும் இது வந்து செட் ஆகிடும். 36 38 வரைக்கும் செட் ஆகிடும். 40க்கு வந்து பார்த்தீங்கன்னா 13 வைக்கலாம். கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சு இப்படி தான் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகணும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெயின் டாட், அதாவது இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் 13 14 வச்சேன், எனக்கு ஃபிட்டிங் ஒரு அதாவது ரொம்ப மேலே தூக்கலாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா அப்படியே இன்னும் கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சு இறக்கலாம். ஆஃப் ஆஃபாக கொண்டு போவாங்க. ரொம்ப கொண்டு போனீங்கன்னா ஷோல்டர் இறங்கிடும். மெயின் வந்து இந்த இடம் வந்து ஃபிட்டிங் வந்து இழுத்து பிடிச்சா மட்டும்தான் ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும். நீங்கள் அதிகப்படுத்திடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வலிஞ்சிரும். அப்படி உங்களுக்கு செட் ஆகலை, ஃபிட்டிங் வந்து டைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கிராஸ் cutting போட்டிங்க செம்மையாக இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து கிராஸ் cutting செம்மையாக செட் ஆகிடும், ஒரு சிலருக்கு செட் ஆகாமல் போகும். அதனால உங்களுக்கு நான் சொல்ல வரேன், புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இது வந்து அழகாக நம்ம கட் பண்ணிடலாம். வேறுங்க, கரெக்டாக அப்படியே கட் பண்ணுங்கள்.
கரெக்டாக கோட்டுக்குள்ளேயே வெட்டிங்க, ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. நீங்கள் அழகாக வந்து வெட்டிக்கிங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல அர்க்காத் போட்டுங்க. புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பேக்கு ஃப்ரண்ட் வெட்டிட்டோம். இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் வந்து நம்ம வந்து வெட்ட போகிறோம். இப்போ வந்து ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு. சரிங்களா? கை நீளம் வந்து நம்ம வந்து 8 இன்ச்சு வைக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து 8 இன்ச்சு 6 இன்ச்சு எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த சைஸ்க்காக இருந்தாலும் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சைஸுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டு தான் ப்ளஸ் ஆகும். மற்றபடி கை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் லென்த்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வச்சுக்கோங்க. ஓப்பனும் அதே மாதிரி தான், நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கலாம். இப்படி அதாவது இப்படி கோடு போட்டுங்க. இல்லை நான் மடித்து தைக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி பாருங்கள், எம்மிங் வைக்கிறதா நீங்கள் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லை நான் சின்னதாக வந்து பால்சன் மாதிரி துணி பத்தலைன்னா நீங்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். இது வந்து மடிக்கிறதுக்காக வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்மிங் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கோடுங்கிறது இந்த சென்டர் கோடு தேவையில்லை தான், இது இந்த அளவுக்கு இருந்தாவே போதும். இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், கை நீளம் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு வைக்க போகிறேன். இப்போ 8.5 வச்சுங்க. இப்போ 1/2 இன்ச்சிங் வந்து கை வைக்கும்போது இதில் போயிடும். அப்போ வந்து 8.5 வச்சிங்கன்னா இது தைச்சதுக்கப்புறம் கரெக்டாக ஷூராக 8 வந்துடும். சரிங்களா? 8.5 வச்சு மார்க் பண்ணிங்க. ஆப்போசிட்டில் அப்படியே அப்படி போங்க, ரொம்ப தூரம் போக தேவையில்ல, கொஞ்சம் நார்மலாக அப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள், 8.5 இங்கே வச்சுங்க. இங்கே 3 இன்ச்சு இருக்குது பார்த்தீங்களா, 3 இன்ச்சில் இப்படி ஒரு கோடு போட்டுருங்க, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த ஸ்கேல் மெயினாக வாங்கி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்ஃபியூஷன் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக நல்லா சீக்கிரமாக நல்லா பழகலாம். உங்களுக்கு ஃபிட்டிங்லாம் செம்மையாக வரும். ஸ்லீவ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபிட்டிங்லாம் செம்மையாக வரும் உங்களுக்கு, அதுக்காக சொல்கிறேன். இது பாருங்க, இதை வந்து இந்த மார்க் பண்ண பார்த்தீங்களா, இப்படியே வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டீங்களா? இப்போ என்ன பண்ணுங்கள், அப்படியே மேலே ஏற்றுங்க. ஒரு இன்ச்சு மேலே ஏற்றுனீங்கன்னா பாருங்கள் நான் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அதே மாதிரி ஒரு இன்ச்சு மேலே ஏற்றிட்டிங்கன்னா அப்படியே வந்து இங்கே பாருங்கள், அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ்ஸ் ஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட விருப்பம் தான். ஒரு 11 வருது 10 வருது அப்படின்னு வச்சிங்கன்னா இப்போ நான் 11க்கு வந்து கனெக்ட் பண்ணுறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள், 11ங்கிறது இங்கே வருது. சரிங்களா? இப்போ வந்து அதுலேருந்து 1.5 இன்ச்சு வைக்கும்போது 7 வரும். சரிங்களா? இப்படி வந்து மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக 1/2 இன்ச்சு மேலே வச்சுருங்க. கரெக்டாக இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து 9.75 வருது. சரிங்களா? இது வந்து ஒரு 1/4 இன்ச்செலாம் முன்ன பின்ன இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இருக்காது, உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 9.5 தானே வரணும், ஏன் 9.75 வருது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஹாஃப் இன்ச்சு இங்கே மேலே பிடிக்கிறோம். இப்போ தைக்கும் போது இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 9.75 வந்துடும். இந்த கால் இன்ச்சுங்கிறதுலாம் வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேல் அளவுக்கு தான் நான் நார்மலாக வைப்பேன். இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேல் அளவுக்கு வச்சா கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், மேலே பிடிச்சிங்களா, பார்த்தீங்களா 9 இன்ச்சு கரெக்டாக வந்துச்சு. இந்த கால் இன்ச்சு தான் உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்ட்ராவாக 1.5 இன்ச்சு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா விடணுங்கிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். மற்றபடி வந்து எதை வந்துமே கிடையாது. சரிங்களா? இப்போ 9.75 வந்து வருது. அந்த 9.75 நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அவ்வளோ வச்சுக்கோங்க. பாருங்கள், கரெக்டாக அப்படி வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த இடத்துல கோடு போட்டுங்க. கோடு போட்டு இங்கே பாருங்கள், இது எப்படி வெட்டணும்னு பார்த்துங்க. அதே மாதிரி வெட்டிங்க, கட் பண்ணிக்கங்க. இதே மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணணும். இப்போ கட் பண்ணிட்டீங்களா? இங்கே பாருங்கள், இதில் 2 துணி இருக்குது. இதை வந்து என்ன பண்ணுங்கள், இப்படி எடுத்துருங்க. இதையும் இப்படி எடுத்து போட்டுருங்க. போட்டுட்டு இங்கே பாருங்கள், உங்களுக்கு வந்து டபுளாக ஒன்றா இருந்ததுன்னா அது நீங்கள் எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி போட்டுக்குங்க. கரெக்டாக அப்படி போட்டுட்டு இங்கே பாருங்கள், மார்க் பண்ண தெரியுங்களா, கவர் தட்டு கரெக்டாக அப்படியே வந்து அப்படியே வெட்டி எடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸு கட் ப்ளவுஸுக்கு இப்படி தான் கவர் தட்டு எடுக்கணும், இப்படி தான் வந்து எல்லாமே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹை நக்கு போட் நக்குலாம் வேறு மாதிரி வரும். அதை நீங்கள் வந்து வீடியோவில் அதை வீடியோ போடும்போது நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. அதுவும் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எந்தெந்த மாதிரியான ப்ளவுஸ் கட்டிங்க்கெலாம் எப்படி எப்படிலாம் ஸ்லீவ்ஸ் கட்டிங் சரி, ஆம்கோலும் சரி, எப்படி எப்படிலாம் மாற்றங்கள் வருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இப்போ வந்து வந்து இதை கட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், யோக் பட்டி வந்து வெட்டிக்கலாம். யோக் பட்டியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் ஃபஸ்ட்டு எவ்வளோ வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க் பண்ணிங்க ஃபஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி போட்டுங்க. எப்போவுமே நீங்கள் வந்து செக் பண்ணிங்க. இங்கே பாருங்கள், 6.5 வருது, 9.75 வருது. சரிங்களா? இந்த 9.75ங்கிறது கரெக்டாக இங்கே வச்சுக்கோங்க. வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு, புரிஞ்சுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 3 இன்ச்சு வந்து வச்சுருக்குறோம். நீங்கள் கரெக்டாக நீங்கள் எவ்வளோ வைக்கலாம்னா 5 வைக்கலாம், 5 எவ்வளோ வைக்கலாம். ஏன்னா இந்த இடத்துல கொஞ்சம் மடிப்பு துணி இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை. மடிக்கும் போது ஃப்ரண்டில் வந்து கொஞ்சம் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து துணி வந்து கீழே வந்து மடிச்சு விட கொடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு 5 காலோட வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், அப்படி மார்க் பண்ணிங்க. மார்க் பண்ணிட்டு கரெக்டாக ஸ்கேலை வச்சு இப்படி கோடு போட்டுங்க. கோடு போட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக வெட்டிங்க. ரொம்ப ஈஸியாக வெட்டலாம். யோக் பட்டியெல்லாம் ஒன்றும் ஒரு சிரமமே கிடையாது.
இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுங்க, உங்களுக்கு வந்து பட்டிக்கு வந்து யூஸ் ஆகும். இது வந்து டபுளாக போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2x2 இருந்தது அப்படின்னா இப்போ இது ஒரு துணியாச்சு. ஃபேண்டு துணி இருந்ததுன்னா நீங்கள் ஃபேண்டு துணியை போட்டுக்கோங்க. இல்லை ஃபேண்டு துணி இல்லை அப்படின்னா இதே மாதிரி 2x2 துணி இருந்ததுன்னா நீங்கள் வந்து 3 துணி போட்டுங்க. பட்டி வந்து நல்லா திக்காக கொடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நல்லா வந்து டைட்டு கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஏற இறக்கக்கூடாது, ஃபிட்டிங் செம்மையாக வரும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்டியில் தான் வந்து மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. ரொம்ப லேசாக கொடுத்தீங்கன்னா மேலே இங்கே இழுத்துக்கிட்டு இருக்கும், உங்களுக்கு சரி வராது. அதனால் பட்டி வந்து துணி வந்து நல்லா திக்காக கொடுங்க. ஃபேண்டு துணி வந்து 2 கொடுங்க, அதாவது இது ஒன்று, ஃபேண்டு துணி ஒன்று. லைனிங்கில் நான் கொடுக்க போகிறேன்னா 3 துணி கொடுங்க, திக்காக கொடுத்துங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு 3/4 இன்ச்சு மாதிரி இப்படி மார்க் பண்ணிங்க, அப்படியே போயிடுங்க. இங்கே பாருங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இது மார்க் பண்ணிட்டோம், அவ்வளோதான். இது பாருங்க, ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்னெல்லாம் கட் பண்ணியிருக்கோங்கிறது பார்த்துக்குங்க. ஸ்லீவ்ஸு இங்கே பாருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்டிச்சிங் பண்ணிங்கன்னா செம்மையாக வரும். பாருங்கள், இந்த இடத்துல வந்து ஒரு அர்க்காத்து ஒன்று போட மறந்துட்டோம். இந்த ஒரு இடத்துல அர்க்காத்து வந்து போட்டுங்க, அவ்வளோதான். புரிஞ்சுங்களா? இங்கே ஒரு அர்க்காத்து. இது வந்து உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்கிறேன். 1.5 இன்ச்சு நான் ஸ்கேல் அளவுக்கு வைப்பேன். உங்களுக்கு துணி வந்து வேணுங்கிறதுனால 1.5 இன்ச்சு வச்சிருக்கிறேன். அந்த 1.5 இன்ச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை நீங்கள் அப்படியே தைச்சிங்கன்னா நான் இப்போ மெஷர்மெண்ட் எடுத்தேன் பார்த்தீங்களா, அது மட்டும் கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துடும். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தைக்கும் போது 32 இன்ச்சு வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து தைச்சிங்கன்னா போதும். ஜஸ்ட்டு ஆல்ரெடி கரெக்டாக வந்துடும். ஸ்லீவ்ஸ் ஓப்பனும் அதே மாதிரி தான், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு வச்சு நீங்கள் தைக்கும் போது கரெக்டாக வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது கரெக்டாக இப்படி தான் வரணும். ஒரு சிலர் வந்து இப்படி வச்சு எக்ஸ்ட்ரா வெட்டிட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஆம் கோல் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தூக்கிட்டு வந்துடும். அப்புறம் அதோட பார்த்தீங்கன்னா ஆம் கோல்ட்டாக பார்த்தீங்கன்னா துணி வந்து லூஸ் வரும். உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது ப்ராப்பராக இப்படி தான் நீங்கள் cutting பண்ணணும். இது வந்து ப்ராப்பராக கரெக்டாக இருக்கும். Thank you friends. இன்னொரு